இந்த பாடல் வரிகள் ஆதி காலத்து பாடல் மாதிரி இருக்கும். ஆனால் நன்றாக இருந்தால் வாழ்த்துங்கள் என்று சொல்லி துவங்குகிறேன். கம்பர் என்பது கவியாகலாம், கவி என்பது கம்பராகலாம், கடல் என்பது அலைகளாகலாம், அலைகள் என்பது கடலாகலாம், நிலவு என்பது வெளிச்சமாகலாம், வெளிச்சம் என்பது விழிகளாகலாம், மலர்கள் என்பது வாசமாகலாம், வாசம் என்பது மலர்களாகலாம், பெண்மை என்பது பருவமாகலாம், பருவம் என்பது பெண்மையாகலாம், விழிகள் என்பது ஒளிகளாகலாம், ஒளிகள் என்பது விழிகளாகலாம் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். மீண்டும் சொல்கிறேன், நன்றாக இருந்தால் வாழ்த்துங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.